மேலே மலர் கண்ணா, மேலே மலர் கண்ணாம் ஆய குலவிளக்கே. வானோ வனமோ நீ பார்த்தெடுத்த பொன்னுருவே. தானே உலகாகில் தானுள்ள தானடக்கே. வாழ்வோ குடை மாதரை மஞ்சளும் குங்குமம் காத்தருள்வாய் கண்ணா. கோபியே கொஞ்சம் ரமணா, கோபாலே கிருஷ்ணா, கோபியே கொஞ்சம் ரமணா. கோபியே கொஞ்சம் ரமணா, கோபால கிருஷ்ணா, கோபியே கொஞ்சம் ரமணா. மகாபாரதத்தின் கண்ணா, மகாபாரதத்தின் கண்ணாம் மாயக்காளையின் மன்னா. மகாபாரதத்தின் கண்ணாம் மாயக்காளையின் மன்னா. மாயவா மதுரானா காமேகவண்ணா, மாயவா மதுரானா, மாயவா மதுரானா காமேகவண்ணா, மாயவா மதுரானா. தாயினம் கொள்ளோ
அம்மா உட்கார, இன்னும் வேலை இருக்குது, இன்னும் ஒரு வேஷம் இன்னும் இருக்குது, கத்தி வேஷம் இன்னும் இருக்குது, உட்காரு.
தாயினம் தந்தையின் கரத்தனிந்தோ
அர்ச்சனை வாசம் மீது நீங்க உட்காருங்க, எங்க உட்கார நாடகம் முடியல.
தந்தையின் கருண நெஞ்சோ
ராமேஸ்வரம் சொல்றோம், அர்ச்சனை வாசம் உள்ள இருக்குது.
தந்தவே
சன்னியாசி அர்ச்சனை வாசம் உட்காருங்க.
வைகுந்தா தந்தவே நெஞ்சம் முருகா. தந்தவே நெஞ்சம் முருகா வைகுந்தா தந்தவே நெஞ்சம் முருகா. ஆபத்தே ஆபத்தே கண்ணா அச்சுதா நந்தா முகுந்தா ரிஷிகேஷா வாமனா மதிசூதனா கண்ணா மணிவண்ணா கார்மேக மன்னா ஏழையின் சகாயா பக்தங்கள் போற்றக்கூடிய பரந்தாமா உங்கள் தங்கை சுபத்திரை அநேக வணக்கம்.
தங்கா, அரும தங்கையே நீ பெருமையம்மா, எந்த தங்கையே நீ தங்கா, என் பாதத்தை பணிந்தபடியால் ஆண்டவன் அனுகிரகத்தால் அமர்ந்திருக்கும் சிறியோர்கள் பெரியவர்கள் தாய் தந்தமா ஆசீர்வாதத்தாலும் சுகம் பெற்ற வாழக்கடவர் உன் அண்ணாவோட ஆசீர்வாதம்
அண்ணா அண்ணா ஆமாம் ஆமாம். அப்படியா? சுகத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றீர் அண்ணா. எல்லுக்குள் எவ்வளவு எண்ணெய் இருக்கிறதோ அதைக்குள்ள குடியிருப்பு கடவுள் ஏழுமலையா முன்மலையா ஆண்டவன் என்று சொல்வார்கள் அண்ணா.
இருக்கிறதோ
எல்லாமே தெரிந்தும் அறிந்தும் நீங்கள் இப்படி இருக்கின்றீர்கள் அண்ணா. பாவி துரியே அவன் ஆச்சுதே ஏனாதி ஏனாவி பதவே அசுதே பாவி துரியானுக்கு பாவங்கள் பரிகாரம்
பாவி தூரியானே
சுத்தமே எனது கண்ணா சுத்தமாக நான் சொன்னேன்.
பாவி தூரியே அசுரே எனது கண்ணா அரிபதவே.
கேளுங்கள் அண்ணா.
சொல்லுங்கள் தங்கம்.
கோவிந்தா நாராயணா ஸ்ரீனிவாசா ஏழையின் சகாயம் பாவி துரியோதனுக்கு அண்ணா என திருமணம் செய்த மனக்கருத்து அதுதான் இப்படி முகவட்டத்துடன் இருக்கிறேன் அண்ணா.
தங்கா அர்ஜுன பல்லமர அப்பேற்பட்டவன் அவனே உலகில் வல்லவன். கேளுங்கள் தங்கம், அவனே உலகில் வல்லவன், தவறில்லாத செல்வம் உடையும் தார்வேந்தன் துரி எனக்கு தங்கை தருவதாக அவனை போய் அவனை பாவின்னு சொல்றியே, உனக்கு அறிவு இருக்குதா?
ஆமாம், அப்படியா அண்ணா? கோவிந்தா
அவன் பாவினா அவன் காதல் விழுந்தா கட்டிக்குவான் அவன். எங்க அம்மா புள்ளில சுண்ணிய வைக்க
எப்பேற்பட்டவன்?
என்னண்ணா
எப்படியா பட்டவன் ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசும் துரியோதன அவனு போய் சொரிக்கிறவனுக்கு ஒரே ஏத்து ஏத்து எடப்பாரு ஏத்திடுறாங்க.
வா, ஐம்பத்தாறு நாட்டுக்கும் பேரரசன் இந்த மன்னன்.
அண்ணா, அவனே உலகில் வல்லவன் சிறந்தவன் என்று சொல்கின்றீரே, அவனே உலகில் கொடிய பாதகன் என்று
தங்கா, ஆமாம்,
கொடி கொடி புள்ளியால் அடிக்க கண்டாவளி மகன்.
சொல்வார்கள் அண்ணா.
சின்னண்ணா சின்னண்ணா
கல்யாணத்துக்கு தாம்பலம் வச்சு தாம்பலம் மாத்திட்டு இருக்குது. என்ன சின்ன சுஞ்சியா நானுங்க கொடிவனமே.
டேய் டேய் டேய்
அவன் காதுல விழுந்தா என்ன ஆகும்? உங்க அண்ணன் சும்மா விடுவாரா?
மானாவரு
ஏற்கனவே ஜவுக்குவாங்க.
தங்கா, உன்னுடைய விருப்பத்தின்படி
அண்ணா லட்சுமி அம்மையார் லட்சுமி அம்மையார் அவர்கள் பணமறுக்கிறார்கள்.
ஆ
ஏழுமலையான் ஆண்டவர் துணை இருந்து அம்மையார் அவர்கள் பக்க துணை இருக்க பெருமையோடு வார்த்தை வழங்கும்.
ஆ ஆ
சொல்லுண்ணா.
உன்னுடைய விருப்பங்கள் எப்படி இருந்தாலும் அண்ணன்
ஆ ஆ ஆ
தார்வேந்தன் துரியனுக்கு உன்னை நிச்சயம் செய்து விட்டான்.
ஆ அப்படியா?
நீ இங்கே ஓடாடி வந்த அண்ணா கபட நாடகா சுவிஸ்திர காளிங்க நத்தனாம் அப்படி என்று இதற்கு என்ன செய்யலாம்?
ஆ உன்னால முடியும் சாமி.
அத்தை மகன் தான் இருக்க அத்தவாரோ மாலையிட ஆகுமா? கேளுங்கள் அண்ணா, அத்தை மகள் இருக்கும் போது அடுத்தவர்கள் வந்து என்ன மாலையிடல் ஆகுமா? ஆவாது.
டேய் தங்கா, டேய் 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 பல்லு பல்லு படானு.
எவ்வளவு கூச்சு படுத்துவானுங்க இந்த கட்டார ஓடி
டேய், அந்த தேவையா பசங்க முண்டசு பார்த்ததுங்க, அது எங்க அத்தம் மகன்.
எப்படியா பார்த்தது கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆ
ஆ
அத்தை மகன்றா கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு அப்படியாப்பட்ட எரிசல் கேக்குதாங்க.
என்னடா இது?
எவனே பழக்கினுங்கிற பொட்டிக்காரனா மந்தால்கார பழகினுங்கிறது நீ.
டேய் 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 விட்றா. சரி பாப்பா, ராதா ருக்மணி சத்யபாமா,
ஆ
வாங்கடி உப்புந்தீங்களே. இல்ல நீ நீங்க அவளை பழகினுங்கிறியா? நாங்க தாமலை மாத்தி நிச்சயமா இட்டுக்கிறோங்க.
சொல்லு மாமா.
நீ வேணும்னா ஐநூறு ரூபாய் கொடுத்து கூட்டி கூட போயிரு.
பெண்களுடைய ரகசியங்கள் பெண்களுக்கு தெரியும்.
ஆமா.
என் தங்கையாகப்பட்டவள்
ஆ.
அந்த பரதேசி பாசம் முண்டுசி பேத்தங்கிறான் பார், அத்தை மக்கள் சொல்றாங்களே, இதுல யாருன்றது விளக்கத்தை கேள் கேள் பார்க்கலாம்.
ஆமா. ஆ சரி.
டேய் நானே கேக்குறேன்.
ஐந்து பேர்களில் யார் என்று தெரியுமா?
யாரு
வீராதி வீரன் இல்லை துராதனன் ஐந்து பிள்ளைகள் குந்தியம்மன் பெற்றெடுத்த ஐந்து பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
ஆ.
அதனால தருமன் வீமன் வேண்டாம், நகுலன் யகாதேவன் வேண்டாம்.
ஆ. சரி.
பனிரெண்டு அழகு படைத்த ஆணழகர் அவர் பேர் தான் அர்ஜுன் என்று சொல்லுங்கள்.
ஆ. ஆமா.
கண்டார் ஓடி பார்த்தது ஜாவரியா போகிறது. ஏண்டி? நீ புத்திமா சொல்லு, நீ புத்திமா சொல்லு, நீ புத்திமா சொல்லு.
சரி பாப்பா,
தூக்குறீங்க.
ஏய் சாமி.
டேய் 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 விட்றா.
இல்ல கம்முனு சாமி.
டேய், இப்போது கொலையான புருஷனோடு கோழிக்காலம் வாழ்வதை விட வீரமான புருஷனோடு தங்கச்சி ஏத்துக்கினா ஒரு நாளையிலே, டேய் ஒரு நாளையில ஓவியத்தை கொண்டு வந்து காட்டினேனே,
ஆ நீ மூடு வாய, மூடு வாய. குழம்பே கெட்டு போயிரு நம்மளுக்கு. ஆ
ஆமா,
என் அத்தை பையன் அந்த பையன் தான் நடு பையன்.
நீ அதை கொண்டு வந்து கொடுத்த உடனே அவரவே நான் ஆசை வச்சுட்டேன் மனசுல.
சரி பாப்பா, அப்படி இருந்தால் எங்க இருந்தாலும் சரி அவனுக்கு போன தாம்பலம் வச்சு கண்டிப்பா உன்னை மனம் முடிக்கிறேன்.
சரி, அதுவரை நான் மங்களகரமாக இருக்கிறேன்.
ஆமா.
வாருங்கள்.
கூப்பிடாத பாடம்.
ஓ மங்களா.